சாமி. ஆஹா.
வாங்க, அப்படியே வரிசையா வாங்கம்மா, உள்ள வாங்க.
ஒரே மாதிரி
ஒரே மாதிரி ஒரு ஊர்ல ஒண்ணு, இன்னொரு ஊர்ல ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இன்னொரு
தேஞ்சிருக்கும் பாருங்க,
தேஞ்சிருக்கும், அதையும் பாருங்க.
இங்க பாருங்க,
இந்த வருஷம் உள்ளது இந்த பாருங்க, இந்த வருஷம் இப்போ தேஞ்சிருக்கு பாருங்க.
இங்க பாருங்க,
ஆனா புதுசு தேஞ்சிரும்,
போடாமலே தேஞ்சிருக்கும். ஒவ்வொரு ஊர்ல ஒரு ஒண்ணு வரும், ஆனா சேமா இருக்கும்.
ஒரே அளவா ஒரே மாதிரி இருக்கும்.
இந்த சித்திரை தேருக்கு வந்தது.
இந்த வருஷம் வந்து இது அடுத்த வருஷம் வேற வந்துடும். இருக்கிற சித்திரை அடுத்த வருஷம் வந்து தேஞ்சிரும்.
அம்மா வாங்கிட்டு வாங்க, நம்ம ஆளு தானே இருக்கோம், வாங்க இங்கிட்டு வாங்க. அடுத்து மறுபடியும் அடுத்த ரவுண்டு கூட போவோம் வாங்க. இங்கிட்டு ஃப்ரீயா வாங்க.
தரிசனம் பார்த்தாச்சுன்னா அப்படியே கோசாலைக்கு போங்க, இல்லைன்னா வெளியில போங்க, கோசாலைக்கு போங்க.
டெய்லி நடந்து போறாரு திருவடி பெருமாள் இதை போட்டு நடந்து போவாரு. சாமி சாமி திருவடி பத்தி
சும்மா கோசாலை பாருங்க. சொல்றேன் வா. ராதாகிருஷ்ணா, இந்த இடம் வந்து திருக்கொட்டாரம் அப்படிங்கிற ஒரு இடம். ரங்கநாதருக்கு வந்து தானியங்கள் வைக்கிற இடம். வருஷம் வருஷம் ரங்கநாதருடைய திருவடி வந்து ஸ்பெஷல், ரொம்ப ஸ்பெஷலான இடம். ரெண்டு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர்ல ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி பகவானுடைய திருவடியை தப்பாங்க. இன்னொரு இடத்துல செருப்பு தைக்கிற தொழிலாளி வந்து பகவானுடைய திருவடியை தப்பாங்க. இந்த ரெண்டு பேருமே வேற வேற ஊரு, என்ன அளவுல என்ன கலர்ல எப்படி செய்யறோங்கிற பேசிக்கவே மாட்டாங்க. 2 மாசத்துக்கு முன்னாடி விரதம் இருந்து அவங்களுடைய தொழில் அவங்க செய்வாங்க. இங்க சித்திரை தேர் நடக்கும். அந்த தேருக்கு வந்து இந்த திருவடியை வந்து ஒப்படைப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரே கலர், ஒரே அளவு, ஒரே சைஸ்ல இருக்கும். எப்படி இந்த மேஜிக் நடக்குதுன்னு தெரியவே தெரியாது. அதை பகவானுக்கு வந்து அர்ப்பணிச்சுட்டு இந்த திருக்கொட்டாரம் அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து கட்டி வச்சிருவாங்க. ஒவ்வொரு நாளும் காலையில பார்க்கும்போது திருவடி தேஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் இயர் அடுத்த நாள் சித்திரை இதே மாதிரி வரும்போது மொத்தமாக அந்த திருவடி தேஞ்சிருக்கும். வருஷம் வருஷம் இந்த திருவடி வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இது ஒரு இங்கே ஒரு மெராக்கல் நடக்குது, ஒரு அதிசயம் நடக்குது. எப்படி என்னெல்லாம் தெரியாது. அந்த திருவடியை தரிசனம் பண்ணிக்கங்க. இந்த இடம் தான்.
இது வந்து 18 பட்டி கிராமமும் ஒரே மாலை.
ஸோ இப்போ கூட நாங்கள் அந்த திருவடியை தொட்டு பார்த்தோம். பின்னாடி திருப்பி காமிச்சாங்க, தேஞ்சிருக்கு. போன வருஷத்துல உள்ள அந்த திருவடியை நம்ம பார்த்தோம், சுத்தமாக தேஞ்சிருக்கு. இப்போ போன சித்திரை என்ன போறோம், 3 மாசம் ஆச்சா, 2 மாசம் ஆச்சா?
வைகாசி, ஆனி, ஆடி.
3 மாசம். 3 மாசத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த புது திருவடி அதுக்குள்ள தேஞ்சிருக்கு. ஸோ டெய்லி ரங்கநாதர் வந்து இதை போட்டுக்கிட்டு வலம் வர்றதா வந்து ஒரு நம்பிக்கை, ஐதீகம். ஆனால் ஒரு மேஜிக் நடக்குது. பகவானுடைய கருணை எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ராமன் இருக்காங்க. ராம் ராம், ராதேகிருஷ்ணா.
இந்த திருவடியை தொட்டா ரங்கநாதர் திருவடியை தொட்டதுக்கு சமமா?
100%. இந்த திருவடியை வந்து பகவான் யூஸ் பண்ணுறதுனால இந்த திருவடியை நம்ம தொட்டோம் அப்படின்னா ரங்கநாதருடைய திருப்பாதத்தை நம்ம வந்து தொட்டதுக்கு சமமானது. எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸ்ரீரங்கம் வர்றவங்க யாரும் தாயார் சன்னித தரிசனம் முடிச்சுட்டு வெளியில வந்து கருட மண்டபத்துக்கு, ஸோ கருட மண்டபத்துக்கு லெஃப்ட் சைடு திருக்கொட்டாரம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்து திருக்கொட்டாரத்தில் பகவானுடைய திருவடி இருக்கு. அவசியம் எல்லாரும் வந்து பாருங்க. பகவானுடைய கருணை உங்களுக்கு கிடைக்கட்டும். ராமன் இருக்காங்க. ராதேகிருஷ்ணா.
ராதேகிருஷ்ணா.